அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டோம். அடுத்தது பெத்தாலஜி தெரிஞ்சுக்கணும். என்ன நடந்தது சுகர் விஷயத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிக உணவு தான் காரணமே. நாம் என்ன பண்ணியிருக்கோம், உணவு வந்து ஒரு உணவு இப்போ உங்களுக்கு ஒரு ஏப்பம் வருது இல்லையா, அதுதான் உங்களுக்கான உணவு. அது வரையும் உங்களுக்கான உணவு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. அந்த ஏப்பம் முதல் ஏப்பம் வரும்போது அதுக்கு அடுத்து சாப்பிட்ற உணவு சின், பாவம்னு சொல்கிறாங்க. அந்த அடுத்த உணவு வந்து உங்கள் உடலுக்கு நீங்களே விளைவிக்கின்ற தீங்கு. அப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த உணவு என்னவாகுது, அன்டைஜஸ்டடாக அடுத்த முறை அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வர்ற வரையும் சில நேரம் வெயிட் பண்ணும். அப்போ மீதி இருக்கிற அந்த ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து அந்த உணவு உள்ளேயே இருந்து ஃபர்மெண்டேஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுதான் ஒரு சிலருக்கு புளிச்ச ஏப்பமாக வரும். இன்னொன்று, அங்கே ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு நான் சொல்லியிருக்கேன். இதா பாருங்க, இங்கே ஸ்டொமக் இருக்கு இல்லையா, இந்த இந்த இடம் வந்து இங்கே ஜூசஸ் இருக்கும்போது ஒருவேளை ஹெச்சிஎல் இல்லைன்னா, ஹெச்சிஎல் இருந்தது இப்போ டைஜஷன் ஆச்சு, ஹெச்சிஎல் இல்லைன்னா நோ டைஜஷன். அதுதான் பிரச்சனையே. நமக்கு பசியே இல்லை, பசி உணர்வும் தெரியல, ஆனால் டைம் ஆயிடுச்சு. வீட்டில் அம்மா சொல்கிறாங்க, கணவர் சொல்கிறாரு, சாப்பிடு, எப்படியாவது நீ சாப்பிட்டே முடி, ஏன் சாப்பிடாம இருக்க, பசி வரல நான் சாப்பிடல. இருந்தாலும் ஹெச்சிஎல் இல்லைன்னா அது உங்களுக்கு பசி உணர்வை மூளைக்கு கொடுக்காது, சிக்னல் கொடுக்காது. அதை மீறி நம்ம சாப்பிடும்போது நமக்காக ஓடி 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 உழைக்கிற அந்த உயிர் சக்தியானது அஃபெக்ட் ஆகும், வைட்டல் ஃபோர்ஸ் அஃபெக்ட் ஆகும். உயிர் சக்தி என்னங்க நினைக்கிறீங்க? இப்போ வந்து ஒரு நம்ம ஒரு கார் ஓட்டிகிட்டு இருக்கிறோம், கார் வந்து கண்ணாடி எவனோ ஒருத்தன் இடிச்சிட்டு போயிட்டான், கண்ணாடி ஒரு வேளை உடஞ்சிருச்சு, அந்த கண்ணாடியை மறுபடியும் ரீஜென்ரேட் ஆகிருமா? மறுபடியும் கண்ணாடி வர முடியுமா? வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஆனால் நீங்கள் ஒரு பிளேடு எடுத்து இந்த இடத்துல ஒரு மைல்டாக ஒரு கீரல் போட்டிங்கன்னா வித்தின் டூ டு ஒரு ஒன் வீக்லேயே உங்களுக்கு அது மூடிக்குது. அது பேர் தான் உங்களுக்குள்ளே இருக்கிற வைட்டல் ஃபோர்ஸ். அந்த வைட்டல் ஃபோர்ஸ் தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உணவு பசி உணர்வே இல்லை, அந்த அஜீரணத்தினால வரக்கூடிய அதாவது ஆசிடே செக்ரீஷன் ஆகலை, ஹைப்போக்ளோர் ஹைட்ரியான்னு சொல்லக்கூடிய அந்த நிலையில உங்களுக்கு ஆசிடே செக்ரீஷன் ஆகாத நிலையில உணவை போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ போட போட என்ன நடக்குது, இன்டைஜஸ்டட் ஆகுது. ஒவ்வொரு சுகருக்கும் முக்கிய காரணம் இந்த ஹைப்போக்ளோர் ஹைட்ரியாவும் ஒரு ரீசனு. அந்த மாதிரி பசி உணர்வே இல்லைன்னா தயவு செஞ்சு சாப்பிடாம இருக்கிறது பெட்டர். அப்போ பசி உணர்வு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நீங்கள் மருத்துவரை சந்திச்சாதான் அதை கேட்க முடியும். அதுலேயும் இந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயில்டாக விஷயம் தெரிஞ்சவங்க கிட்ட கற்றுக்கிறது நல்ல விஷயம். ஸோ அஜீரணமான உணவுகளை சா ஜீர அஜீரணம் தான் முக்கிய காரணம் டயபெட்டிஸுடைய ஆரம்ப புள்ளி. ஒன்று, உமிழ்நீர் சரியாக சுரக்கலைன்னா இந்த பிரச்சனை வரலாம். ரெண்டு, இங்கே டைஜஸ்டிவ் ஜூசஸ் இருக்கு இல்லையா, இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிடே குறைவாக இருந்தாலும் டைஜஸ்ட் இந்த டயபெட்டிக் வரலாம். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு இனிமேல் எடுக்கிற உணவை கவனமாக பயன்படுத்திக்கோங்க. நான் சொன்ன அந்த மெட்ட